டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒன், குரூப் டூ இல்லை குரூப் ஃபோர் எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் மிக முக்கியமாக கேட்கப்படுற ஒரு முக்கியமான விஷயம் இந்தியன் பாலிட்டி. இந்த இந்தியன் பாலிட்டின்னு சொல்லக்கூடிய அரசியல் அமைப்பை நம்ம வந்து கடந்து போகவே முடியாதுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோவானது டிஎன்பிஎஸ்சியில் பாலிட்டி படிக்கிறவங்களுக்காகவும் இல்லை ஆல்ரெடி படித்து முடிச்சு ஓரளவுக்கு ரிவைஸ் பண்ணுறவங்களுக்காகவும் ஒரு பேசிக்கான ஒரு ப்ரஷ்அப் அப்படின்ற கான்செப்டில் தான் நான் போட்டிருக்கேன். இந்த ஒரு கான்செப்டில் மெயினாக சிலபஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, அந்த சிலபஸ்லேருந்து எப்படி எப்படிலாம் கேள்விப்படுற வாய்ப்பு இருக்குன்றதுக்கு முதல்ல அந்த சிலபஸுடைய ஸ்ட்ரக்சரை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கான ஒரு காணொலி தான் இந்த ஒரு காணொலி. முதல்ல இந்தியன் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதாவது இந்திய அரசல அரசியல் அமைப்பு அப்படின்றது தான் வந்து இதோடைய ஃபர்ஸ்ட் சாப்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்து அரசியல் அமைப்பின் முகப்புரை, அதாவது பிரியாம்பிள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த முகப்புரை அதுதான் வந்து அரசியல் அமைப்பின் முகவுரைன்றது ரெண்டாவது டாபிக். அடுத்து அரசியல் அமைப்பின் முக்கிய கூறுகள், அதாவது salient features of the constitutions. ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்கு, அப்படி ஒரு அரசியல் அமைப்பு இருக்குன்னா அதில் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத இதை டிஸ்கஸ் பண்ணும். அடுத்து ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் டெரிட்டரி, இது சம்பந்தம் யூனியன் ஸ்டேட் அண்ட் ஸ்டேட்டோட யூனியன் டெரிட்டரி ஆஃப் ஸ்டேட்ஸ், அதாவது மொத்தமாக ஒரு மாநிலம் இருக்குன்னா ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு முழு நாட்டினுடைய யூனியன்ஸ் அதை சம்மந்தப்பட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை சம்மந்தப்பட்ட விஷயம். அடுத்து யூனியன் டெரிட்டரிஸ், நமக்கு என்னென்ன யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குன்றது தெரியும், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த ஒரு டாபிக் வந்து பேசும். அடுத்து சிட்டிசன்ஷிப்னு சொல்லக்கூடிய குடியுரிமை, ஒரு நாட்டின் குடியுரிமை மற்றும் குடியுரிமை எப்படி தரப்படுது, யாருக்கு தரப்படுது, அந்த சிட்டிசன்ஷிப்புக்கு எலிஜிபிலிட்டி என்ன, அந்த சிட்டிசன்ஷிப் யாருக்கானது, அதை பெறறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கு, அந்த சிட்டிசன்ஷிப் வந்து நம்ம வந்து எப்படிலாம் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து யூஸ் ஆகும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டிசன்ஸுக்கு அது அவங்க தரக்கூடிய பெனிஃபிட்ஸ், இது எல்லாத்த பற்றின ஒரு பேசிக்கான டாபிக்குமே வந்து இந்த குடியுரிமை அப்படின்ற சிட்டிசன்ஷிப் டாபிக்ல கவர் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படை உரிமைகள், அதாவது ஒரு மனுஷனுக்கு அத்தியாவசியமான அடிப்படை உரிமைகள் என்னென்ன, அந்த ஒரு முக்கியமான டாபிக் தான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஏன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தெரியல அப்படின்னா நமக்கு ஏதாவது முக்கியமான பிரச்சனைகள் இருக்கும்போது நம்மளுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கான்ஸ்டியூஷன் நமக்கு உதவாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தெரிஞ்சதுன்னா இருக்கக்கூடிய எல்லா விதமான ஒரு சிட்டிசன்ஸ்க்கும் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆனது மிகவும் அத்தியாவசியமான இன்றியமையாத ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து நமக்கான ரைட்ஸ், அதை நமக்கு தரக்கூடிய ஒரு விதமான ஒரு ஸ்பெஷலைஸ்டு ரைட்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ ரைட்ஸ் தந்தக்கப்புறம் நமக்கு சில கடமைகள் இருக்கும் இல்லையா, ஆஸ் எ சிட்டிசனா, அதாவது ஒரு குடியுரிமை கொடுக்கப்பட்ட ஒரு குடிமகன்களாக குடிமகள்களாக நமக்கு பல கடமைகள் இருக்கும், அதை வந்து நம்ம ஆற்றணும். அதுதான் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படை கடமைகள், அதை பற்றி பேசும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், அதாவது டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, directive principles of state policy, அது அது ஒரு பெரிய டாபிக், அது முக்கியமான டாபிக், அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற அடுத்த ஒரு வீடியோவில். அடுத்து ஒன்றிய அரசு நிர்வாகம், நாடாளுமன்றம், அது வந்து யூனியன் எக்ஸிக்யூட்டிவ், யூனியன் லெஜிஸ்லேச்சர், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த ஒன்றிய அரசினுடைய நிர்வாகம் எப்படி செயல்படுது, நாடாளுமன்றம் அது பார்லிமெண்ட் மற்றும் பார்லிமெண்ட் சார்ந்த விஷயங்கள், ஸோ இந்த செஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இந்த ஒரு டாபிக் ஆனது டீட்டெயில்டாக பேசும்.
அடுத்து மாநில நிர்வாகம், சட்டமன்றம். மாநில நிர்வாகம் நமக்கு தெரியும், ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ், அதுக்கப்புறம் ஸ்டேட்டோடைய லெஜிஸ்லேச்சர், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. அதாவது இந்த மாநில அரசினுடைய முக்கிய அம்சமாக இருக்கக்கூடியது தான் இந்த மாநில நிர்வாகம். க கவர்மெண்ட், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்னா தமிழ்நாடுக்கானது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த மாநில அரசினுடைய அந்த செயல்படும் உரிமை, அந்த மாநிலத்தினுடைய அந்த சட்டமன்றம், சட்டமன்றம் சார்ந்த நிகழ்வுகள் மற்றும் சட்டமன்றத்தில் உள்ள உரிமைகள், இந்த பத்தின இதை பத்தின விஷயத்தை இந்த ஒரு குறிப்பிட்ட டாபிக்கானது டீட்டெயில்டாக பேசும். அதாவது இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் செஷன். இதில் வந்து ஒவ்வொரு டாபிக்லேருந்து ஒவ்வொரு கேள்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த டாபிக்லேருந்து எந்த மாதிரியான கேள்விகள் வரும்ன்றது நம்ம சொல்ல முடியாது. அதனால ஒவ்வொரு டாபிக்கும் நம்ம பார்த்து வச்சுக்கணும். அமைப்புகள், உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்றது லோக்கல் கவர்மெண்ட், அப்புறம் பஞ்சாயத்து ராஜ்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது வந்து உள்ளாட்சி அமைப்புகள்ன்றது கீழே வரும். அதாவது இந்த பஞ்சாயத்து எப்படி செயல்படும், பஞ்சாயத்து ராஜுகளுக்கு வந்து யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்கு, அது எப்படி நியமனமானது நடக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்ற டாபிக்ல தெளிவாக விலாவரியா வந்துடும். அடுத்து கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள். கூட்டாட்சி அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த ரெண்டுமே சேர்ந்து தான் கூட்டாட்சி நடந்தது. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட பவர்ஸ் இருக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட பவர்ஸ் இருக்கும். ரெண்டும் வந்து ஒன்று சேர்ந்து தான் நடத்துது. அதனால இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல மட்டும்தான் வந்து இந்த கவர்மெண்ட் ஆனது நடந்தோ நட நடத்தப்படும் அப்படின்றது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் கிடையாது. ஸோ அதனால அந்த கூட்டாட்சியின் அடிப்படைகள், அதாவது சென்டருக்கும் ஸ்டேட்டுக்குமான ரிலேஷன்ஷிப், அந்த சொல்லக்கூடிய ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய அரசுக்கும் நம்ம மாநில அரசுக்கும் இரண்டிற்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த அடிப்படை தன்மைகள், அதை பத்தி இந்த ஒரு டாபிக் ஆனது பேசும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தல். தேர்தல் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும், எலெக்ஷன். அந்த எலெக்ஷன், எலெக்ஷன் கமிஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட டாபிக்ல இருக்கும். அடுத்து வந்து நீதித்துறை, முக்கியமான ஒரு விஷயம், ஜுடிஷியரி இன் இந்தியா. அந்த ஜுடிஷியரி அப்படின்ற கான்செப்ட்ல நமக்கு வந்து நீதியானது இந்தியாவில் வந்து எப்படி செயல்படுத்தப்படுது, இந்த இந்தியன் கவர்மெண்ட்ல, இந்திய இந்திய இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இந்த நீதித்துறையுடைய அடிப்படை தகுதிகள் மற்றும் தன்மைகள் என்ன. உதாரணத்துக்கு ஒரு கோர்ட்ல வந்து ஜட்ஜ் இருக்காங்க, இல்லை வந்து அவங்க சம்மந்தப்பட்ட ஜுடிஷியரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னா அவங்களுடைய கடமைகள் என்ன, அவங்க எப்படி எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, அவங்க எப்படி வந்து செயல்படணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நீதித்துறை அப்படின்ற டாபிக் கீழே வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டத்தின் ஆட்சி. இந்தியாவில் நமக்கு நல்லாவே தெரியும், இந்தியா is a republic, அதாவது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அதாவது நம்ம குடியரசு நாடு. ஸோ குடியரசு அப்படின்ற போது இந்த இடத்துல வந்து சட்டத்தின் ஆட்சி, அதாவது கான்ஸ்டியூஷன் அப்படின்றது தலைமையில நடக்கக்கூடிய அந்த சட்டத்தின் ஆட்சி தான் இந்தியாவில் நடக்கும். அதாவது தனி மனிதன் தன்னுடைய ஆட்சியை வந்து மன்னராட்சி போல நடத்த முடியாது. அதுக்கு இந்திய அரசானது, அதாவது இந்திய அரசு அப்படின்ற பேர்ல இயங்கக்கூடிய நம்ம நாட்டில் அதுக்கு அனுமதி கிடையாது. ஸோ அதனால அது வந்து சட்டத்தின் ஆட்சி, அது ரூல் ஆஃப் லா அப்படின்றது தான். This is not a monarch. அதாவது அரசாட்சி அப்படின்றது அரசினால் நடத்தப்படக்கூடிய ஆட்சின்றது மக்கள் ஆட்சியோட ஒரு அங்கம் தானே தவிர இந்த இடத்துல மன்னர் ஆட்சி அப்படின்றது இந்தியாவில் இந்த கான்செப்ட் கிடையாது. அதுக்கு நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆனது அனுமதிக்காது.
அடுத்து வந்து தகவல் அறியும் உரிமை, ரைட் டு இன்ஃபர்மேஷன். இதை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் அப்படின்றது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது என்ன, இதில் என்ன கான்செப்ட்ஸ் ஒளிஞ்சிட்டு இருக்கு, ஊழல் நடந்திருக்கா, இல்லை சொத்து பட்டியல், ம அமைச்சர்கள் பற்றின தகவல்கள், ஸோ என்ன எந்த மாதிரியான டிரான்சாக்ஷன்ஸ் எப்போ நடந்திருக்கு, இது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு நடுவில். அதுதான் வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் அப்படின்றத பற்றியுமே வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இந்தியன் டாபிக் கீழே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த லோக்பால், லோ லோக் ஆயுக்தா எல்லாமே இந்த கான்செப்ட் தான். உதாரணத்துக்கு கரப்ஷன் நடந்திருக்கா, ஆன்டி கரப்ஷன் சொல்லுவோம் இல்லையா? அதாவது இந்த இடத்துல வந்து கரப்ஷன் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு, ஊழல் சம்பந்தப்பட்ட விசாரணை நடத்தணும்னா அதற்கான தரவுகள் நமக்கு தெரியணும். அது நமக்கு எப்படி தெரிய வரும் அப்படின்றதுன இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடிய ஆர்டிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நம்ம வெகுஜன மக்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அதிகாரம் அளித்தல், எம்பவர்மெண்ட் ஆஃப் விமன். நமக்கு தெரியும் இந்த thirty three percentage of reservation for women அப்படின்ற டாபிக்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. அதனால விமென்ஸுக்கு, பெண்களுக்கு வந்து அதிகாரத்தில் வந்து ஒரு பங்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்றதையும் இந்தியன் கான்ஸ்டியூஷன் பேசுது. அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு. நுகர்வோர் அப்படின்றது நம்ம தான், கன்சியூமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஃபோரம்ஸ், அதாவது நுகர்வோருக்கான பாதுகாப்பு. ஒரு பொருளை ஒருத்தவங்க வாங்குறாங்க அப்படின்னும் போது அந்த பொருள் அவங்களுக்கு பாதுகாப்பான பொருளாக இருக்க வேண்டும். அவங்களுடைய உடலையோ இல்லை அவங்களுடைய மற்ற விஷயங்களையோ பாதிக்காத, எந்த வகையிலும் குந்தகம் ஏற்படுத்தாத ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். அதை பத்தின விஷயம் தான் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பானது பேசும், டிஸ்கஸ் பண்ணும். அதாவது அவங்களுக்கான முழுக்க முழுக்க கன்சியூமர்ஸ் ரைட்ஸ், கன்சியூமர்ஸ் ப்ரொடெக்ஷன், அது சம்பந்தப்பட்ட விஷயம் தான் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்ற கான்செப்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா மனித உரிமை சாசனம், ஹியூமன் ரைட்ஸ் சார்ட்டர். எங்கெங்கெல்லாம் வந்து மனித உரிமைகள் மீறப்படுகிறதோ, எந்த இடத்துல எந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன்ல மனித உரிமையை வந்து முழுமையாக மீறக்கூடிய சம்பவங்கள் நடக்கிறதோ அந்த இடத்துல இந்த ஹியூமன் ரைட்ஸ் சார்ட்டர் அப்படின்றது முக்கியமாக பேசப்படும். அந்த இடத்துல மனித உரிமை ஆணையம் அப்படின்றது தலையிடும். எந்த இடத்துல ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமைகள், அதாவது அவனுடைய மனிதாபிமானமற்ற செயல்கள் எந்த ஒரு நபரால் நடத்தப்பட்டாலும் இந்த ஒரு அமைப்பின் மனித உரிமை சாசன அமைப்பு ஹியூமன் ரைட்ஸ் சார்ட்டர் அப்படின்றது அந்த இடத்துல மிக முக்கியமான ரோலை ப்ளே பண்ணும். இது இந்தியன் பாலிட்டியில் இருக்கக்கூடிய சிலபஸ். இந்தியன் பாலிட்டியில் இந்த மாதிரியான முக்கியமான டாபிக்ஸில் நிறைய சப்டிவிஷன்ஸ் இருக்குது. அது டீட்டெயில்டாக பேசப்படும். அதை ஒவ்வொரு லாங் வீடியோஸாக நான் போடுறேன். ஸோ இந்த ஒவ்வொரு டாப்பிக்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் சஜஷன் இல்லை இந்த ஒரு டாபிக் எனக்கு நடத்தணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அதை கண்டிப்பாக அடுத்த ஒரு லாங் வீடியோட நான் போடுறேன். இந்த மாதிரியான டிஎன்பிஎஸ்சி டாபிக்ஸ் மற்றும் டிஎன்பிஎஸ்சி பாலிட்டி மற்றும் டிஎன்பிஎஸ்சி சம்பந்தப்பட்ட கேள்விகள் மற்றும் பதில்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.